அப்புறமா என்ன செய்வேன்னா, இந்த முக்கண் இருக்கிற தேங்காய் இருக்குல்ல, அதை எடுத்து என் அப்பனே விநாயகா, இன்னைக்கு நல்லபடியா எனக்கு வியாபாரம் நடக்கணும் அப்பா அப்படின்னு பிள்ளையாருக்கு முக்கண் உள்ள பரமேஸ்வரனை நினச்சிக்கிட்டு ஒரு பிள்ளையாருக்காக ஒரு தேங்காயை வச்சிடுவேன். அப்புறம் நாரதருக்கு புரியல, இவன் என்னடா வேற மாதிரி சாமியெல்லாம் பார்க்கறானேன்னுட்டு. இது என்னப்பா அப்படின்னு ஒரு சோளக்கதிரை எடுத்து காட்டுறார். அந்த சோளக்கதிரோட உச்சியில பார்த்தீங்கன்னா செஞ்சடை போல ஒரு முடி இருக்கும். அது அப்படியே அந்த சோளத்தை ஆட்டினா அந்த முடி அவ்வளவு அழகாக ஆடும். இது பரமசிவனுடைய சடை. அதை செஞ்சடையான பார்க்கின்ற பொழுது எனக்கு அப்படியே பரமேஸ்வரனை தான் நினைக்கும், சோளம்னு நினைக்க மாட்டேங்க. அதனால செஞ்சடையானே செஞ்சடையானே செஞ்சடையானேன்னு பரமேஸ்வரனை கூவி கூவி வித்துருவேன். எல்லாரும் வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போவாங்களா, எனக்கு புரியுது. அப்புறம் இது என்ன? இந்த புடலங்காவை பார்த்துட்டு மெதுவாக கேட்குறாரு, இது என்னப்பான்னு. ஆகாசத்துக்கும் பூமிக்கும் அவ்வளவு உசந்து இருக்குல்ல, அதுதாங்க திருவிக்கிரமன். மூவடி மண் கேட்டு மண்ணளந்து விண்ணளந்து கடைசியில பாதாள லோகத்துக்கு அனுப்பிட்டார்ல மகாவிஷ்ணு, அவர் மாதிரி தான் இது பாருங்க. ஆகாசத்துக்கும் பூமிக்கும் எம்பேட்டு நீளம் ஒசரமாக இருக்குல்ல. அப்போ நாரதர் அந்த புடலங்காயை அப்படியே நிமிந்து பார்த்துட்டு, பா இந்த புடலங்காயோட ஒசரம் பார்த்து என் கழுத்தே சுளுக்கி போச்சு அப்படின்னாராம். ஆமாங்க, திருவிக்ரமா திருவிக்ரமான்னு அவர் பேரை சொல்லி வித்துருவேங்க. ஓஹோ, இது நல்லா இருக்குப்பா, என்னை விட உனக்கு எல்லா சாமி பேரும் தெரியும் போல இருக்கு. அப்போ அது என்ன அப்படின்னு காட்டின பொழுது அவன் வெள்ளை கத்திரிக்காயை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு சொல்கிறான், சரஸ்வதிங்க பாவாடை கட்டி வெண்தாமரையில் உட்கார்ந்துருக்கிறது போல இல்லைங்களா, அது சரஸ்வதிங்க சரஸ்வதிங்க வாணிங்க அப்படிங்கிறான். அப்போ இந்த கோவக்காய் யாரு? இந்த கோவக்காய் யாரு? நம்ம பார்வதி அக்கா தான். ஏன்னா பரமேஸ்வரனோட ஆடினாங்கல்ல, ஒரே கோபம். அப்போ அவர் தோத்து போயிட்டாங்க அப்படின்ன உடனே அவங்களுக்கு கோவத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா செவந்துருவாங்க. அதனால கோவக்காயை, கோபமுள்ள காய் என்னுடைய பார்வதி தாங்க, அதனால தான் அவங்களுக்கு கோவக்காய் எங்கள் பார்வதி அக்கா அப்படின்னா. சரி, அப்போ இந்த நெல்லிக்காய் அதிகமானுங்க. அதிகமான்கிறவன் அன்பு மிகுதியினால ஔவையார் பல ஆண்டு காலம் இருக்கணுங்கிறதுக்காக நெல்லிக்கனி கொடுத்தான் இல்லையா, அதனால அதியமான் வேணுமா அதியமான் வேணுமா அதியமான் வேணுமான்னு கேட்பேன். ஏன்னா அவன் தமிழ் பக்தன், அதனால அவனும் சாமி லெவலில் நான் வச்சிருக்கிறேங்க. சரிப்பா, இந்த நீல கத்திரிக்காய் நீலகண்டன்க. இந்த பாற்கடலை கடைஞ்ச பொழுது அமுதத்துக்காக கடைஞ்சாங்க, ஆனால் வந்தது விஷம் இல்லைங்களா. அந்த விஷம் வந்த உடனே நீ குடி நீ குடி நீ குடின்னு யாரும் சொல்லலை.
மகாவிஷ்ணு அழகா இதை கொண்டு போய் என் மச்சான் கிட்ட கொடுத்துருங்கன்ட்டாரு. அவர் நான் அமுதம் நான் எடுத்துக்கிறேன், இதை என்னுடைய பிரதர் இன் லா கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரா. அந்த விஷத்தை அவர் அப்படியே சாப்பிட்டுட்டாரு. கழுத்து நீல கண்டமாயிடுச்சுல்ல. நீல கத்திரிக்காவை பார்க்கின்ற பொழுது எனக்கு நீல கண்டனாக தெரிகிறது அப்படின்னா நாரதர், நான் இது வரைக்கும் எவனுமே இப்படியெல்லாம் சாமி பேரை வச்சு காய்கறி சொன்னது எனக்கு தெரியாதப்பா, ரொம்ப புதுமையா இருக்கு. இந்த பாவக்காக்கு என்ன சொல்ல போற அப்படின்னு பாவக்காய் காட்டினார். எந்த பாவக்காய் சாமி? கொம்பு பாவக்காயா மிதி பாவக்காயான்னு கேட்டோம். பாவக்கால ரெண்டா அப்படின்னார். ஆமாங்க, இது சங்கன் பதுமன் அப்படின்னு ரெண்டு நாகர் பசங்க இருக்கிறாங்க. அதுல ஒத்தொத்தன்னு ஒன்று ஒன்று சொல்லுவான். என் சிவன் தான் ஒசத்திம்பான், இவன் வந்து விஷ்ணு தான் ஒசத்திம்பான். அவங்கள தான் சொல்லுவேனா. ஏன்னு கேட்டால் உள்ள பயலுக விஷம் நாகர்கள்ல இந்த பாவக்காய் சமைக்கிற போது சாமி உள்ளே இருக்கிற அந்த கொட்டையெல்லாம் தயவு செய்து தூக்கி போட்டுருங்க, ஏன்னா அது விஷம். அது ரொம்ப பேருக்கு தெரியாது. அது வறுத்தா கரமுறை நல்லா இருக்கும்பாங்க, அது வயிற்றுக்கு கெடுதல். எப்பொழுதுமே பாவக்காய் நறுக்கும்போது உள்ளே இருக்கிற விதையை எடுத்துடணும். ஏன்னா இந்த நாகப்பயலுக மாதிரி அது பொல்லாது. ஆனால் பாவக்காய் உடம்புக்கு நல்லது. என்னமோ இன்னொன்று சொன்னியே, என்னப்பா மிதியா? அதை என்ன போட்டு மிதிக்கிறதா? நாரதர் சுவாமி, நீர் அறிவில் சிறந்தவர், நாராயணன் பெயர் சொல்றவர், மிதி பாவக்கா தெரியாதா? மிதினா இதை பாருங்களேன், இதுக்கு பேரு மிதி பாவக்காய். ஏன் மிதிங்கிற வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? குருவின்னு அர்த்தம். சிட்டுக்குருவி தலையை போல இருக்கிறதுனால இது பாருங்க சின்ன மூக்கு. இதை பார்த்துட்டு நாங்கள் எங்கள் ஊர்லெல்லாம் குருவித்தலை போல இருக்குங்கிறதுனால குருவித்தலை பாவக்காய்ன்னு சொல்கிறத விட, ஏய் மிதி பாவக்காடா, மிதி கத்துதுன்னு சொல்லுவாங்க. மிதி எப்படி கத்தும் அப்படின்னு நம்ம யோஜனை பண்ணுவோம். மிதினா சிட்டுக்குருவி. அப்பாடா, சரிப்பா, இந்த ஆரஞ்சு பழத்தை பார்த்து என்ன சொல்ல போற? கமலா பழம்னு சொல்லுவாங்களே, என்ன சொல்ல போற? <laughs> அது ராவணனுங்க. எப்படி இந்த மாதிரி காவி உடைய உடுத்துக்கிட்டு வந்தாங்க, சீதை அம்மா கிட்ட பிக்ஷை கேட்டு வந்து அவங்கள அப்படியே அபகரணம் பண்ணிட்டு போனான். இதுக்கும் ராவணனுக்கும் என்ன சம்பந்தம்? இது கூட தெரியாதா சாமி? இந்த ஆரஞ்சு பழத்தை உள்ள உரிச்சு பாருங்களேன், 10 சொலை இருக்கும். அவனுக்கு 10 தலை, ஆரஞ்சுக்கு 10 சொலை. ஆக ராவணன் தாங்க அது. ஆனால் நல்லவன் தான். ஆனால் அதுக்காக நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடாது. ராவணன் வேணுமா, ராவணன் வேணுமா, ராவணன் வேணுமான்னு இதை விற்பேங்க. எனக்கு தலை சுத்துதுப்பா. இது என்னன்னு மகாலட்சுமியை காணுமே, என்னுடைய நாராயணனை சொன்ன மகாலட்சுமி எங்க அப்படின்னு உடனே அவன் அழகாக அந்த மாதுளம் பழத்தை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு, ஐயா இதை பிளந்து பார்த்தீர்கள் என்றால் செம்பு நிறைய கெம்பு, கெம்புனா ரத்னங்கள், அது போல மகாலட்சுமி இந்த மாதுளம்பழம் போல நமக்கு எத்தனை சொத்துக்களை தர வாரி வழங்குறா. அதனால மாதுளம் பழம் மகாலட்சுமி. நல்லா இருக்குப்பா, உன்னோட வியாக்கியானம் ரொம்ப நல்லா இருக்கு.
இது இது என்ன கிழங்கு அப்படின்னார். அவர் விஸ்வக்சேனர். என்னது விஸ்வக்சேனர்னுட்டு நீ இதை காட்டுற? ஆமாங்க, விஸ்வக்சேனருக்கு இன்னொரு பேர் உண்டு, சேனை முதலியார். இதை நாங்கள் சேனைன்னு சொல்லுவோம். சேனை முதலியார் விஸ்வக்சேனருங்கிறதுனால சேனக்கிழங்குன்னு சொல்கிறத விட விஸ்வக்சேனர்னு சொன்னால் அவர் பேரை சொன்ன புண்ணியம் கிடைக்கும் இல்லையா? அப்பா என்னால் தாங்க முடியல, இன்னும் என்ன பாக்கி வச்சிருக்க? இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்களா, அப்படியே நெகு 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 தேவலோக மாதர் போல எடுத்து அப்படி அந்த காம்பை உடைச்சிங்கன்னா பட்டுன்னு உடஞ்சிரும். அது போல தான் அவங்கெல்லாம் கொடி போல இடையினர் வருவாங்க. பூலோகத்தில் யாராவது ஒரு முனிவர் தபஸ் பண்ணார்னா அவருடைய தபத்தை கெடுத்து அவங்களுக்கு ஒரு குழந்தைய பெற்றுட்டு இங்கேயே விட்டுட்டு வழவழா கொழகொழான்னு அவங்களுக்கு ஒன்றுமே நிச்சயம் பண்ணவே தெரியாது. தேவேந்திரன் சொன்னால் இங்கே வர வேண்டியது, இங்கே வந்து முனிவர் தவத்தை கெடுக்க வேண்டியது, திருப்பி போக வேண்டியது. இந்த வெண்டைக்காய் வழவழா கொழகழா மாதிரி தான் இந்த தேவலோகத்து மாதர்கள் ரம்பை, திலோத்தமை, ஊர்வசி, அவங்க ஒரு ஒரு கூட்டமே இருக்கிறாங்க பாருங்களேன். அதனால வெண்டைக்காயை நான் தேவலோக மாதர்னு சொல்லி விற்பேன். இப்படி கூட ஒரு ஆளால் பேச முடியுமான்னு அவருக்கு பேச்சே வரல. சாமி விட்டுட்டீங்களே, இன்னும் இருக்கு.